எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு கமல் சாரோடைய ப்ரொமோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேருந்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து ரொம்ப க்ளீனாகவே தெரிஞ்சு போச்சு யாரை வந்து ரோஸ்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. மாயாவுக்கு கேப்டன்ஷிப் இல்லாமல் மணி வந்து வாங்கினது, மணி மேலே இருக்கிற அந்த காண்ட் அந்த டிஸ்ட்ரிபியூஷனில். ஸோ மணி வந்து கன்ஃபார்மாக இன்னைக்கு வந்து ரோஸ்ட் ஆக்கப்படுவார் அப்படிங்கிறது உறுதி. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணல திருப்பியும் மணியும் தினேஷும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து உறுதியான ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ கமல் சார் இந்த ஷோவை வந்து களை இழந்து போச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு காரணம் மேஜராக வந்து கமல் சாரோடைய ஹோஸ்டிங் தான். ஏன்னா வேறு எதுவுமே சொல்ல முடியாது நம்ம. Because அவங்க நார்மலாக இருந்தால் கூட இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க வச்சுட்டு இப்போ யாருமே எதுவுமே பேசல இந்த வாரம். குறிப்பாக சும்மா நாமினேஷன் தான் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு வைங்க, அது தவறு தான். பட் இருந்தாலும் ஒரு டிஸ்கஷனாக வச்சு குத்துற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தவறு கிடையாது. ஏன்னா உடனே இது வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது முதல் சேவ்டு வந்து தினேஷ் இருக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. முதல் சேவ்டு கண்டிப்பாக அர்ச்சனா வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். போன வாரம் கைத்தட்டல் இல்லாத இருந்த அர்ச்சனா இந்த வாரம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. ஏன்னா இந்த வாரம் அவங்க ரெண்டு கேங்குக்கு போனால் கூட அவங்க இந்த கேங் போனாலும் இந்த கேங்கில் இருக்க அந்த இதில் எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல இல்லை. இந்த கேங்குக்கு வந்தாலும் இந்த கேங்கில் இருக்கிற எந்த ஒரு பாலிடிக்ஸ்க்கும் அவங்க வந்து நுழையிறது இல்லை. ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு கேம் வந்து அர்ச்சனா வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அவங்க தப்பிச்சிருவாங்க. சரியா? அவங்களுக்கு நெகட்டிவ்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. பட் இதில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை சேவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ கமல் சார் சேவ் பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ இந்த வாரத்திலேருந்து அர்ச்சனா வந்து சேவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு அப்படி திருப்பியும் அந்த கைத்தட்டலை திரும்ப பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, ஓகே, அவங்க கைத்தட்டல் பெறட்டும். அப்போ ரோஸ்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மாயாவுக்கு இருக்குமா? ஏன்னா மாயாவும் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து டிஸ்ட்ரிபியூஷனில் பண்ணாங்க. ஸோ அவங்க தரப்பு நியாயங்கள் கேட்கப்படும் பொழுது அவங்க ஓகே அவங்க பண்ணியிருக்காங்க, பட் அதை ஊன்றுகோல் யார், அதை செய்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணியை லாக் பண்ணுவார். ஸோ மணிக்கு தான் ரவீனா கொடுத்தாங்க. ஸோ ரவீனா கிட்ட வந்து அந்த இது கேட்பார். ஸோ ரவீனா வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தும் அடுத்தும் ஒரு எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு தான் இவங்க அதிகமாக கொடுத்தாங்க. ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது எல்லாம் சேர்ந்து வச்சு மணியை அடித்து தூக்கி அவனுக்கு வந்து டிக்கெட் ஃபினாலில் அவனுக்கு அட்வான்டேஜ் கொடுக்காம வந்து தூக்கி போட்டானுங்க மணியை. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டாங்க. ஸோ அதையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் வந்து கமல் சார் வந்து பண்ணிரு கண்டிப்பாக பண்ணியிருப்பார். ஸோ அதற்கான அடுத்த ப்ரோமோ ரெண்டாவது ப்ரோமோக்கு வந்து லீடாக தான் இருக்கும் கண்டிப்பாக. மணிக்கு வந்து ஒரு ரோஸ்ட், ரவீனாக்கு ஒரு ரோஸ்ட் அப்படிங்கிறது தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. மூணாவது ப்ரோமோ மேபி தினேஷை வந்து ரோஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து இப்போதைக்கு கள நிலவரம். அப்படி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ வேற லெவலில் சான்ஸே இல்லை. ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கார் அப்படிங்கிறது தான். ஏன்னா மாயாவும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க நாமினேஷன் பற்றி. மாயா எப்படி கேட்குறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். மாயாவை கிழுத்து எடுத்தாரா அப்படிங்கிறதை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு எடுத்தாரா எடுத்தலையான்னு எனக்கு தெரிஞ்சு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்கஷன்லேயும் அவங்க இருந்தாங்க.
அந்த டிஸ்கஷன்லேயும் அவங்க இருந்தாங்க. அதாவது மணி டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பணத்தையும் தூக்கி விஜய் வர்மாட்ட கொடுத்து அவங்களும் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க விஜய் வர்மாட்ட சொல்லி விஜய் வர்மாவை நிக்சனுக்காக விட்டு கொடுக்க வச்சு நிக்சனையும் வந்து டிக்கெட் ஃபினாலேக்கு ஏற்றி விழுதுன்னு மாயா தான். ஏன்னா முதல்ல சொல்லிடுவாங்க, விஜய் வர்மாட்ட கண்ணை காமிச்சிருவாங்க, நிக்சனை தூக்கிடலாம் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு புரியுதா? ஸோ அது விஜய் வர்மாவுக்கும் ஆப்பு, அவன் தெரியாமல் அங்கே போய் மாயாக்கு சொம்படிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். ஸோ இது எல்லாமே குரூப்பிசமில் தான் வரும். நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே இங்கே குரூப்பு தான் ஆடுறானுங்க. எல்லாரும் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் யோசிக்கிறானுங்க. ஆனால் ரோஸ்ட் மட்டும் மணிக்கும் தினேஷுக்கும் அப்படின்னா எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இன்றைக்கி அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோத்துக்கான லீடில் நமக்கு வந்து தெரியுது. ஸோ அதை எப்படி வந்து மெருகேற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஷோவோடைய டைமென்ஷன், சரியா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரை ஃபஸ்ட்டு சேவ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுலையும் வந்து மக்கள் ரொம்ப க்ரூசியஸாக இருக்காங்க, க்ரூஷியலாக இருக்காங்க. ஏன்னா சாரி க்யூரியஸாக இருக்காங்க, க்ரூஷியல்னு சொல்லிட்டேன், க்யூரியஸாக இருக்காங்க. ஏன்னா அதுதான் இந்த கேமை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.